ஆனால் அந்த செல்வராஜ் கையில் போய் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு வழக்கே நான் போடலை,
இப்போ பொய்யான தீர்ப்பு சொல்லி கையெழுத்து வாங்கிட்டாங்க. ஆனால் அந்த வேலை அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுங்க.
ஆனால் இப்போ புதுசாக வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காரு. இது வரைக்கும் தன்னுடைய மகனை போயிட்டு எதுக்குமே பார்க்காதவர் தன் மகன் இறந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு வழக்கு போட்டிருக்காரு. ஒருத்தவங்க மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னா அவங்கள காப்பாத்துறது தான் எல்லாரும் பார்க்கணும். ஆனால் இந்த கட்சியில மயக்கம் போட்டு விழுந்தவங்க மேல ஏறி நடக்கிற மிருகமா இருக்கிறானுங்க இங்க இருக்கிறவனுங்க. ஒரு பிரச்சனை நடந்தா மக்கள் கூட நின்று மக்களுக்கு என்ன தேவைன்றதை பார்த்து செய்யறவங்க தான் தலைவனா இருக்க முடியும். ஆனா இந்த கரூர் இஷ்யூ நடந்ததுக்கு அப்புறம் டிவிகேன்ற கட்சியே காணாம போயிடுச்சு. தமிழக அரசியல்ல இப்படியும் ஒரு கட்சி இருக்கான்ற நிலைமையில தான் டிவிகே இருக்கு. அதே மாதிரி என்னோட அரசியலுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன், நான் என்ன பொய் சொன்னாலும் மக்கள் அப்படியே நம்புவாங்க, மக்கள் வந்து ஒரு முட்டாள்ன்ற ஒரு கான்செப்டில் தான் டிவிகே கட்சி வந்து மக்களை பார்க்குது. அதே மாதிரி நான் பொய்யை வந்து ஊடகத்தில் மட்டும் இல்லை, நான் வந்து சுப்ரீம் கோர்ட்லேயே போயிட்டு நான் பொய் தான் சொல்லுன்ற ஒரு நிலைப்பாடில் தான் டிவிகே கட்சி இருக்குது. அப்படி என்ன பொய் சொல்கிறாங்க, அப்படி என்ன இவங்க பேசியிருக்காங்கன்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா செல்வராஜன்ற பேரில் ஒரு பெட்டிஷன் போடுறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். சிபிஐ வந்து இந்த வழக்கை விசாரிக்கணும், தமிழக போலீஸ் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. ஆனால் அந்த செல்வராஜ் என்ன சொல்கிறாருன்னு வந்து பாருங்க.
செல்வராஜ் பி, அது உங்க பேர் தானுங்க.
ஆமாம்,
அட்வொகேட் பேர் வந்து லக்ஷ்ம நாராயணன். அப்படி யாருன்னா உங்களுக்கு தெரியுமா அட்வொகேட்டு?
தெரியாது தெரியாது.
அந்த அட்வொகேட்டுக்கும் உங்களுக்கு எதுவும் தெரியாது. ஓகே. எப்படி அந்த பெட்டிஷன்ல நீங்க கையெழுத்து போட்டீங்க?
முன்னாள் தலைவர் இப்போ இந்த ஒரு கையெழுத்து போட சொன்னாப்பிங்க.
என்ன முன்னாள் தலைவரா? என்ன தலைவர்?
முன்னாள் தலைவர் பாலகிருஷ்ணன்
பாலகிருஷ்ணன். என்ன தலைவர்? ஊராட்சி தலைவரா?
ஊராட்சி தலைவராக இருந்தார். அதனால் அது கையெழுத்து போட சொன்னாப்பிங்க.
ஓகே. பாலகிருஷ்ணன் என்ன கட்சியில இருக்காரு?
எட்டில்.
ரெட்டல.
நானும் அது என்னென்னு கேட்டாலும் கையெழுத்து போட்டேன்.
ஆ
போட்டு மாக்கி நைட்டு கொஞ்சம் தூக்கம் வரலைங்க, கொஞ்சம் கன்ஃபியூஸாக ஆயிடுச்சு.
ஆ.
பார்த்துட்டு வந்தாலும் காலங்காட்டு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி இது மாதிரி அந்த இது கொடுத்தீங்களா, கொடுத்துங்க, தேசிய விலங்கு விட்றாங்க, நானே அது மனைவி தூக்கத்தில் இருக்கிறேன் அப்படின்னா, இல்லை உங்கள் மாதிரி பையனுக்கு வேலையை சமாசமாக உங்களுக்கு அமௌண்ட்டு இதாக இருக்கனால கொஞ்சம் பற்றாக்குறைக்கு நாங்கள் இப்போ கேட்டு போராடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னோடய பையனுக்கு பெரியவனுக்கு வேலை, அரசு வேலை.
பையன்னா உங்களோட பையனுக்கா? பெரிய பையனுக்கு அரசு வேலை வாங்கி தரதுக்கு, நிவாரண பணத்தையும் அதிகமாக தர்றதுக்காக, இது ரெண்டுத்துக்காக தான் சொல்லி கையெழுத்து வாங்கிட்டேன்.
இது ரெண்டுக்காக சொல்லி என்கிட்ட வாங்கினாங்க. அதை பற்றி எனக்கு என்னென்ன விளக்கம் தெரியாதுங்க. அப்படி ஏதாவது பொய் வழக்கு போட்டிருந்தா என்னை இது எதுக்குமே இருக்காதிங்க. என்னை இதுலேருந்து விடுவி வச்சுட்டுருங்க. நான் அன்னாடி காட்சி அப்பப்போ நாங்கள் உழைச்சா தான் கஞ்சி. நாங்கள் அந்த மாதிரி எனக்கு எங்கேயாச்சும் போகிற எதுவும் போக தெரியாது, வர தெரியாது, படிப்பளவு இல்லை. என்கிட்ட பொய்யான தீர்ப்பு சொல்லி கையெழுத்து வாங்கிட்டாங்க. ஆனால் அந்த வேலை அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுங்க.
இந்த செல்வராஜ் யாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி வந்து அந்த கூட்ட நெரிசலில் பறி கொடுத்துருக்காரு. அவங்க மனைவி பேர் வந்து சுந்தரி. அந்த செல்வராஜ் பேரில் தான் வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த செல்வராஜ் கையில் போய் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு வழக்கே நான் போடலை, என் கையில் சும்மா வந்து கையெழுத்து வாங்கிட்டு போனாங்க, என்னோட பையனுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பார்த்தா என் பேரில் வந்து வழக்கு போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க, எனக்கு வந்து எழுத படிக்கவே தெரியாது, ஆனால் என் பேரில் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு.
எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான அரசியலை வந்து இவங்க பண்றாங்கன்னு பாருங்க. பாதிக்கப்பட்டவரை ஏமாத்தி ஒரு கையெழுத்து வாங்கிட்டு அவங்க பேர்ல சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பெட்டிஷன் போட்டு வழக்கு நடத்துறாங்க. இந்த கையெழுத்து வாங்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்றவர் தான் கையெழுத்து வாங்கியிருக்காரு. அவர் வந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்காரு. அவர் யார் மூலியமா போயிட்டு வழக்கு போட்டாருலாம் தெரியல சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணி. ஆனால் இந்த செல்வராஜ் என்ன சொல்றாருன்னா, என் கையில வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போனாங்க, ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி வழக்கு போட்டதே தெரியாதுன்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு பிண அரசியலை தான் இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க டிவிகே கட்சியில இருந்து. தன்னுடைய மனைவி இருந்த துக்கத்துல இருக்கிற ஒரு நபர்கிட்ட போயிட்டு உங்க பையனுக்கு நாங்கள் அரசு வேலை வாங்கி தரோம், உங்களுக்கு இன்னும் வர வேண்டிய பணம் இருக்குன்னு சொல்லிட்டு பொய்யா கையெழுத்து வாங்குறீங்க. அவருக்கு எழுத படிக்க கூட தெரியாதுன்றாரு. அப்படி இருக்க நபர் கையில போலியா கையெழுத்து வாங்கி என்ன பண்றீங்கன்னா, நீங்க சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றீங்க, இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லிட்டு அவர் பேர்ல. அவர் கையில கேட்கும்போது எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாதுன்றாங்க. இந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான வேலையை தான் டிவிகே கட்சியில இருக்கிறவங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. தமிழக காவல்துறை கிட்ட போகிறதுல உங்களுக்கு அப்படி என்ன பயமா இருக்கு? ஏன்னா நீங்க தான் சொல்லியிருக்கீங்க சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ் கைப்பாவையா இருக்குன்னு சொல்லிட்டு திரு விஜய் அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. ஆனா இப்போ வந்து எங்க வழக்கே சிபிஐ கொடுங்க சிபிஐ கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்களே கேட்குறீங்க. எதுக்கு உங்களுக்கு முதல்ல இந்த இரட்டை நிலைப்பாடுல இருக்கீங்க? அடுத்தது பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம் என்ற நபர் வந்து ஒரு பெட்டிஷன் போடுறாரு. அதுவும் எதுக்குன்னா இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. இந்த பன்னீர்செல்வம் என்ற நபர் வந்து யாரு, அவர் யாருக்காக இந்த வழக்கு போடுறாருன்னு சொல்லி பார்க்கலாம்.
உங்கள் கணவர் பேர் வந்து பன்னீர்செல்வம் தானே?
ம்.
அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு, இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணம் அடைஞ்சாங்களே, இதுக்கான வழக்கை வந்து விசாரிக்கிறது எஸ்ஐடி, இங்கே மாநில அரசு போட்ட இது விசாரிக்கக்கூடாது, சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? உங்களோட நாலேஜோட தான், உங்களோட விருப்பத்தோட தான் அந்த கேஸ் போடப்பட்டதா?
கேஸ் போட்டதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. இங்கே விசாரணைக்கு வரப்போ தான் எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும்.
யார் விசாரணை பண்ணும்போது?
சிஐடி சார் ஒருத்தர் வந்திருந்தார், வந்து விசாரிச்சிருந்தார்.
ஓகே, அவர் சொன்னார் உங்ககிட்ட?
அவர் சொன்னதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும்.
நீங்கள் உங்களுக்கு அதை பற்றி தெரியாதுன்னு அவர்கிட்டே சொல்லிட்டீங்களா? விசாரிக்க வந்தவங்ககிட்டே சொல்லிட்டீங்க.
சொல்லிட்டோம், அவங்கள்ட்ட சொல்லிட்டோம்.
ஓகே, உங்கள் ஊரில் பேசணும், உங்கள் வீடு மற்றதை பற்றி அப்போ சொன்னாங்க, உங்கள் கணவர் வந்து நீங்கள் தான் வந்து குழந்தைய வளர்த்தீங்க, நீங்கள் தான் வந்து எல்லாமே அவருக்கு எல்லாம் செய்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க, உங்கள் கணவர் வந்து பார்த்துக்கல, இப்போது இந்த நிகழ்வுக்கு அப்புறம் பணம் வாங்குறதுக்காக வராரு அப்படின்ற மாரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? அப்படி தான் நடக்குதா? அவர் உங்களை விட்டு போனாருன்னா எப்போ போனார்?
பையன் பிறக்க வரைக்கும் கூட இருந்தார். பிறந்ததுக்கப்புறம் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு 6 மாதம் இங்கே தான் இருந்தார்.
யாருக்கு ஆக்சிடென்ட்டு?
வீட்டுக்காருக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. நாங்கள் தான் பார்த்தோம். அப்போ இருந்து இங்கே தான் இருக்கோம். நாங்கள் தான் பார்த்தோம். உடம்பு சரியானோடனே அவங்க விட்டுட்டு போயிட்டு 2 வருஷம் முடிஞ்சு தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் சேர்ந்துருந்தோம். மறுபடியும் பிரச்சனையாகவே இருந்துச்சு. வெளியே ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம்.
நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா ஸ்டேஷனில்? எந்த ஸ்டேஷனில்?
இங்கே வெள்ளையனிலே கொடுத்துருந்தோம், மகளிர் டவுன் ஸ்டேஷன்லேயே கொடுத்துருந்தோம்.
ஓகே, அதுக்கப்புறம் அவர் மறுபடியும்
அதுக்கப்புறம் பையனை பார்த்ததில்ல. பிறந்ததுலேருந்தே பையனுக்காக பார்த்ததில்ல, எதுவும் பார்த்ததில்ல.
இல்லை, இப்போ 2 வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒன்றா இருந்தீங்க, மறுபடியும் பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்போ வந்தார் அவர்?
அதுக்கப்புறம் வரல. 8 வருஷம் ஆயிடுச்சு. அவர் போய் 8 வருஷம் ஆயிடுச்சு. வந்து ஒரு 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 வாரம் இருந்திருப்பாரு கூட, அவ்வளோதான்.
ஆ, ஓகே.
ஒரு வாரம் கூட இருந்தார். அதுக்கப்புறம் டெய்லியுமே சண்டையா பிரச்சனையா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் வெளியே வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். அவ்வளோதான்.
ஓகே. இப்போ அந்த எவ்வளோ நாள் பிரிஞ்சிருப்பீங்க நீங்களும் உங்கள் கணவனும்?
8 வருஷமாக பிரிஞ்சிருக்கோம்.
மொத்தமாக எவ்வளோ நாள் உங்கள் குடும்பத்தோட இருந்திருப்பாரு கல்யாணம் ஆகி?
1 1.5 வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும்.
மொத்த நாள் கணக்கு போட்டாலும் அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளோ.
ரீசெண்டாக எப்போ பார்த்தீங்க அவரை?
தம்பி இறந்தப்போ அங்கே சுடுகாட்டுக்கு வந்திருந்தாருங்க. வந்தோடனேயுமே பார்த்துட்டு ஓடி போயிட்டாரு, நிற்கவே இல்லை, வரல. அதுக்கப்புறம் ஏன் கேஸ் போட்டிருக்காரு எதுவுமே தெரியாது.
இங்கே வீட்டில் வந்து
எங்கள் வீட்டுக்கும் வரல, எங்களை பார்க்க யாரையும் பார்க்க வரல, பேசக்கூட இல்லை.
உங்களை பார்த்து பேசக்கூட இல்லையா?
பையனுக்குமே நான் தான் எல்லாமே பண்ணேன், அவளும் எதுவுமே பண்ணல.
பையனுக்கு அப்பாவை தெரியுமா நல்லா?
தெரியும், ஆனால் அவனுக்கு தெரியாது.
பையன் எந்த வயசுல கடைசியாக அப்பாவை பார்த்தாரு?
2.5 வயசு இருக்கும்.
அதுக்கப்புறம் அப்பாவை பார்த்ததே இல்லையா? இப்போ பையனுக்கு என்ன வயசு?
பார்த்தது 9 வயசு.
7.5 வருஷமா கிட்டத்தட்ட அவரை பார்க்கவே இல்லை. ஒரு 6.5 வருஷமா பார்க்கவே இல்லை.
இறந்த பையனோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய கணவர் வந்து எங்களை விட்டு எப்போவோ போயிட்டாரு, என் பையன் வந்து 2.5 வயசாக இருக்கும்போதே அவர் வந்து போயிட்டாரு, இது வரைக்கும் வந்து நான் எங்களை வந்து அவர் எதுவுமே பார்த்தது கிடையாது. அதேமாதிரி நானும் கணவனால் கைவிடப்பட்டவர்னு சொல்லிட்டு என்னுடைய இது வழியாக மாற்றிட்டேன். அப்படி இருக்கும்போது இவர் வந்து ஏன் இந்த வழக்கு போட்டிருக்காருன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இறந்த பையனோட அம்மா சொல்கிறாங்க. அந்த பையனோட அம்மா தான் வந்து இவ்வளோ நாள் அவனை வளர்த்தது எல்லாமே பண்ணுது. ஆனால் இப்போ புதுசாக வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காரு. இது வரைக்கும் தன்னுடைய மகனை போயிட்டு எதுக்குமே பார்க்காதவர் தன் மகன் இறந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வழக்கு போட்டிருக்காரு. இதை வந்து அவர் ஏன் போட்டார், இல்லை யார் தூண்டுதலின் பேரில் இவர் போட்டாருன்னு சொல்லி பல கேள்விகள் வருது இதுல இருந்து. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செல்வராஜின்ற ஒரு பேரில் வந்து ஒரு வழக்கு போடுறாங்க. அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, வெறும் கையெழுத்து மட்டும் வாங்கிட்டு போயிட்டு அவர் பேரில் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 8 வருஷமா தன் பையனை பிரிஞ்சிருக்கிற அப்பாவை கூப்பிட்டு போயிட்டு அந்த பையனுக்காக வழக்கு போடுறாங்க. காரணம் என்னன்னா இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும். இந்த டிவிகே கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி வழக்கை வந்து நாங்கள் சிபிஐக்கு மாற்ற சொல்ல, இங்கே வந்து பாதிக்கப்பட்டவங்களே வந்து வழக்கை சிபிஐக்கு மாற்ற சொல்கிறாங்க, பாருங்க நாங்கள் எதுவும் கேட்கல, அவங்க தான் கேட்குறாங்கன்னு சொல்லி ஒரு பின்பத்தை கட்டமைச்சாங்க. ஆனால் அந்த பின்பம் வந்து ஒரு போலியான பின்பம். இவங்க சொல்லும் போது இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொன்னாங்க. என்னன்னா வந்து டிவிகே கட்சிக்காரங்க தான் இங்கே இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு போனாங்க, என்னையும் என் பையனை இங்கே இருக்கிற ஒரு 25 பேரை கூப்பிட்டு போனாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
பையன் எப்படி போனார்? யார் கூப்பிட்டு போனா? நீங்களா அவரோட அப்பாவா?
நான் தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன்.
ஓகே. முதல்ல அங்கே என்ன ஆச்சுன்னு சொல்ல முடியுமா?
உங்கள் 12 மணி அந்த டைம்லலாம் அங்கே போயிட்டோங்கண்ணா.
ஏன் 12 மணிக்கே போயிட்டீங்க?
இங்கே என்ன அந்த அவங்க கூட்டிகிட்டு போனாங்க, அந்த டைமிங் கூப்பிட்டு போயிருந்தாங்க. அதனால
யார் கூட்டிகிட்டு போனா?
இங்கே டிவிகேலேருந்து பசங்க கூப்பிட்டு போயிருந்தாங்க.
ஓகே. நீங்கள் மட்டும்தான் போனீங்களா இல்லை இந்த ஊரில் நிறைய பேர் வந்தாங்களா?
15 பேர்கிட்ட இருப்பாங்க. 15 பேர்.
ஓகே. அங்கே எத்தனை மணிக்கு போயிட்டீங்க வேலுசாமிபுரத்துக்கு?
டைம் கரெக்டாக தெரியல, அந்த 12 மணி அந்த டைமுக்கு அங்கே போயிட்டு.
ஓகே. அங்கே என்ன நடந்ததுன்னு மட்டும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள், ரொம்ப சொல்ல வேண்டாம்.
அங்கே ஈவினிங் தான் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
வெயிட் பண்ணிட்டு ஒரு 6:30 மணிக்கு மேலே ரொம்ப கூட்டம் வர மாதிரி இருந்துச்சு. நாங்கள் ஓரமாக தான் நின்றுட்டு இருந்தோம்.
ஆனால் திரு விஜய் அவர்கள் என்ன கட்டுப்பாடு போட்டிருந்தாரு? என்னை பார்க்க வரும்போது வந்து குழந்தைகளோ பெண்களோ வர தேவையில்லைன்னு சொல்லி கட்டுப்பாடு போட்டிருந்தாரு. தன்னோட தலைவர் பேச்சை கேட்காம இந்த நிர்வாகிகள் வந்து கூட்டத்தை சேர்க்கணும்னு எல்லாரையும் கூப்பிட்டு போறாங்க. தலைவராக இருக்கிற விஜய் என்ன பண்றாரு? கூட்டத்துக்கு ஒழுங்கா வராம தாமதமா வராங்க. இந்த மாதிரி எந்த வகையிலையும் ஒரு ஒழுங்கில்லாத கட்சியாக தான் டிவிகே இருக்கு. ஆனால் இவங்க என்ன பண்றாங்கன்னா நீதிமன்றத்தில் போயிட்டு நான் எதுவும் பண்ணலன்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட்ல நிற்கிறாங்க. தன்னுடைய தலைவர் சொல்றதை நிர்வாகிகளும் மதிக்கிறது இல்லை, தலைவராக இருக்கிற விஜயும் ஒரு பொறுப்பா இருக்கிறது இல்லை. ஒரு கட்சி கூட்டம் நடக்குது, அது எந்த கட்சியாக வேணா இருக்கலாம், திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ், விசிகா, பாமகன்னு சொல்லிட்டு எந்த கட்சி கூட்டம் வேணாலும் நடக்கட்டும். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஒழுங்கா இருப்பாங்க, யாரும் குடிச்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம்.
அம்மாவுக்கு வந்து 9வது எலும்பும் 12வது எலும்பும் ஜஸ்ட்டில் வந்து உடஞ்சிருக்குங்கண்ணா. அது வந்து உடஞ்சி ஹார்ட்டில் வந்து குத்தி தான் அவங்க இறந்துருக்காங்க. நெஞ்சிலலாம் வந்து செருப்பு மிதித்த மாதிரி தழும்பு இருந்துச்சுங்கண்ணா. மிதிச்சு தான் அந்த மாதிரி ஆயிருக்காங்க அம்மா. எல்லா ஜென்ஸும் வந்து பயங்கர ட்ரிங்க்ஸில் இருந்தாங்க. அவங்களால எந்திரிக்கவே முடியலைங்க சார். அது எப்படிங்கண்ணா மனுஷன் கிடக்குறாங்களா இல்லை நாய் இல்லை கீழே கிடக்குதா அப்படின்னு கூட தெரியாமல் எப்படி எல்லாமே இப்படி மிதிச்சுட்டு பார்த்துட்டே போகிறாங்கன்னு தெரில. கொஞ்சம் கூட முயற்சி பண்ண மாட்றாங்க.
ஆனால் இந்த கட்சியில் எவ்வளோ கேவலமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கீழே விழுந்து மயக்கம் போட்டவங்க மேலே ஏறி போகிற ஒரு மிருகத்தனமான கூட்டம் தான் இந்த கட்சியில் இருக்கிறாங்க. ஏறி போகும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களோட நெஞ்செலும்பு உடஞ்சி இதயத்தில் குத்தி அவங்க இறந்து போகிறாங்க. இதுதான் அவங்களோட டெத் ரிப்போர்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கேவலமான கூட்டத்தை தான் திரு விஜய் அவர்கள் வச்சிருக்காரு. அந்த கூட்டத்தை பார்த்து எந்த கேள்வியும் கேட்க மாட்டாரு. கூட்டத்தில் இருக்கிறவங்களும் விஜயை பார்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. ஒரு கட்டுப்பாடற்ற அராஜக கூட்டத்தோட தலைவராக தான் திரு விஜய் அவர்கள் இருக்காரு. தனக்காக கூட்டம் சேருது கூட்டம் சேருதுன்றது பெருசு இல்லை, அந்த கூட்டம் ஒரு ஒழுங்கான கூட்டமாக இருக்கான்றது தான் முக்கியமாக இருக்கும். ஒருத்தவங்க மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னா அவங்கள காப்பாத்துறது தான் எல்லாரும் பார்க்கணும். ஆனால் இந்த கட்சியில மயக்கம் போட்டு விழுந்தவங்க மேலே ஏறி நடக்கிற மிருகமா இருக்கிறானுங்க இங்க இருக்கிறவனுங்க. ஒரு பிரச்சனை நடந்தா மக்கள் கூட நின்று மக்களுக்கு என்ன தேவைன்றதை பார்த்து செய்யறவன் தான் தலைவனா இருக்க முடியும். ஆனா இந்த கரூர் இஷ்யூ நடந்ததுக்கு அப்புறம் டிவிகேன்ற கட்சியை காணாம போயிடுச்சு. இந்த வடிவேல் கிணத்த காணோம் கிணத்த காணோம்னு சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல டிவிகேன்ற கட்சியை காணாம போயிடுச்சு. இப்போதான் என்னமோ விளையும் பயிர் தெரிகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்து தெரியுறாங்க. அந்த கட்சியில இருக்கிற நிர்வாகிகளோ திரு விஜய் அவர்களோ கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாளைக்கு வெளியவே வரவில்லை, எங்க இருக்காங்கன்னே தெரியாதுன்ற நிலைமை தான் இருந்தது. இந்த மாதிரி ஒரு கட்சி என்ன பண்ணுதுன்னா, என் கையில வந்து நாட்டை கொடுங்க, நான் வந்து உங்களை எல்லாரையும் மாத்திடுவேன்னு சொல்லி சொல்லுது. தமிழ்நாட்டில் வந்து அரசியல் மாற்றம் வேணும் அரசியல் மாற்றம் வேணும்னு கேட்கறது சரிதான். ஆனால் திரு விஜய் அவர்கள் அந்த அரசியல் மாற்றம் இல்லைன்றது தான் எங்களோட கருத்தா இருக்கு.